ஹலோ சிதம்பரம் மக்களே, சிதம்பரம் நடராஜர் கோவில் தெற்கு சன்னதி வாசலில் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் அப்படின்னு ஒரு அறக்கட்டளை ஏற்படுத்தி அங்கே தினமும் 3 வேளையும் சாப்பாடு போட்டுட்ருக்கிறார் ராஜா தீட்சிதர். அந்த நிறுவனத்தோட 8ஆம் ஆண்டு விழா நாளைக்கு, அதாவது தமிழ் வருடப்பிறப்பு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு கொண்டாடப்படுது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு போடுறதுங்கிறதே பெரிய விஷயம். வருஷம் 365 நாளும் 8 வருஷத்தை கடந்து போயிட்டுருக்கார். இதில் எவ்வளவு சவால்கள், எவ்வளவு எதிர்ப்புகள், எல்லாத்தையும் சமாளித்து தான் இதை மிகப்பெரிய பணியை பண்ணிகிட்ருக்கிறார். ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும், கொரோனா காலகட்டங்கள்லையும் வெள்ளம் வந்த பொழுதும் மக்களுக்கு முதல் உதவி அப்படின்னு பார்த்திங்கன்னா அது இவருடைய உணவாக தான் இருக்கும். இவரை வாழ்த்துவோம், இவர் வாழ்க வளர்க. ஹலோ சிதம்பரம் மக்களே, சிதம்பரம் நடராஜர் கோவில் தெற்கு சன்னதி வாசலில் அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் அப்படின்னு ஒரு அறக்கட்டளை ஏற்படுத்தி அங்கே தினமும் 3 வேளையும் சாப்பாடு போட்டுட்ருக்கிறார் ராஜா தீட்சிதர். அந்த நிறுவனத்தோட 8ஆம் ஆண்டு விழா நாளைக்கு, அதாவது தமிழ் வருடப்பிறப்பு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு கொண்டாடப்படுது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு போடுறதுங்கிறதே பெரிய விஷயம். வருஷம் 365 நாளும் 8 வருஷத்தை கடந்து போயிட்டுருக்கார். இதில் எவ்வளவு சவால்கள், எவ்வளவு எதிர்ப்புகள், எல்லாத்தையும் சமாளித்து தான் இதை மிகப்பெரிய பணியை பண்ணிகிட்ருக்கிறார். ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும், கொரோனா காலகட்டங்கள்லையும் வெள்ளம் வந்த பொழுதும் மக்களுக்கு முதல் உதவி அப்படின்னு பார்த்திங்கன்னா அது இவருடைய உணவாக தான் இருக்கும். இவரை வாழ்த்துவோம், இவர் வாழ்க வளர்க.